சிவமயம் ஆன்மாவின் தேடல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான நாள். நான் வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நாள். எப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட, ஒரு யூடியூபர் கிட்ட நம்ம தொடர்ந்து நம்ம இன்டர்வியூ, உங்களோட இன்டர்வியூ நமக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணி, பாவம் அவருக்காக, அவருடைய நமக்காக, நம்ம சேனலுக்காக அங்கிருந்து டிராவல் பண்ணி நம்மளோட சேனலுக்காக வந்திருக்காரு, நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இப்ப இவரை பத்தின இன்ட்ரோ நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா, யூடியூப்ல பொதுவா நம்ம வந்து நிறைய சயின்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேடுவோம். இப்ப நீங்க யூடியூப்ல ஜென்ரலா நீங்க தேடினீங்கனாலே சயின்ஸ் இல்ல எவல்யூஷன் இல்ல பிக் பேங் தியரி இல்ல ஸ்பேஸ் இல்ல டெக்னாலஜி, அந்த மாதிரி நீங்க தேடினீங்கனாலே அறிவியல் பத்தி நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கும். நிறைய பேர் சயின்ஸ் பத்தி பேசுவாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான சேனல்ஸ் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்த பிரசன்ட் பண்றது அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறது அப்படின்றதுல தனித்துவம்னு ஒண்ணு இருக்கணும். சும்மா எல்லாரும் பேசுறது பேசுறது அப்படின்ட்டு பேசிட்டு போறது அப்படின்றது வேற. ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, ரெண்டாவது ஜெனரல் பெர்ஸ்பெக்டிவ், மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ், மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றதுக்காகவே அந்த விஷயம் சரியா இருக்குதா, இல்ல அதுக்குள்ள நிறைய முரண் இருக்குதா, ரியல் யதார்த்தம்னா என்ன, ஃபேக்ட்னா என்ன அப்படின்றத பத்தி ஆய்வு செய்து அறிவியல் சம்பந்தப்பட்டு, உலக அரசியல் சம்பந்தப்பட்டு, தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்டு, உயிரியல் சம்பந்தப்பட்டு, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய நபர் அவர் பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப தனித்துவமா இருக்கும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, அவர் பிரசன்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ல அவர் கீழே கொடுக்கக்கூடிய தரவுகள் வந்து நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில யூடியூப்ல வந்து சயின்ஸை பத்தி ஃபாலோ பண்றவங்க, அல்லது யூடியூப்ல உலக அரசியலை பத்தி ஃபாலோ பண்றவங்க, யூடியூப்ல வந்து ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய பல பேருடைய நம்பகத்தன்மையை பெற்ற மரியாதைக்குரிய ஒரு நபர், நமக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபர். அவரை தான் நம்ம இன்னைக்கு வந்து வரவேற்கிறோம். realface இந்த யூடியூப் சேனல்ல ரொம்ப வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம் ஜி, ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து வந்ததுக்கு.
ம். நீங்க வந்து ரொம்ப நாளா என்னைய கூப்பிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு தான் அதுக்கு டைம் ஆச்சு. ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்குதான்
நீங்க ஆக்சுவலா நீங்க இன்டர்வியூ பண்ணதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட பேசுறது.
ரொம்ப மகிழ்ச்சி. சோ இன்னைக்கு நம்மளோட சேனல் மூலியமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு. எனக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஆரம்பத்துல ரொம்ப நிறைய கேள்வி எல்லாம் கேட்கணும், அந்த ஒரு குழந்தைக்குள்ள தரமா நிறைய கேள்வி கேட்கணும்னு இருந்துச்சு பாருங்க.
ம்.
அதெல்லாம் இருந்து இப்போ நம்ம இன்டர்வியூக்காக வந்திருக்கோம். அதனால அந்த கியூரியாசிட்டி எல்லாம் நான் கொஞ்சம் அப்படியே கட்டுப்படுத்திக்கிட்டு சோ டாபிக் வந்துருவோம்.
<laughs> ம்.
நமக்கு வந்து என்னன்னா, இந்த ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தீசிசம் அப்புறம் ஏத்திசம் இதுக்கு நடுவுல வந்து ஒரு பனிப்போர் இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
அதுல வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த atheist, அதாவது நாத்திகம் பேசக்கூடியவர்கள் அல்லது பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள், அவங்க வந்து கேடயமா அல்லது அவங்க வந்து ஆயுதமா எதை பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கண்ணை மூடிட்டு சயின்ஸை பயன்படுத்துவாங்க.
ம்.
என்னப்பா சயின்டிபிக் யுகத்துல போய் நீங்க இதெல்லாம் போய் நம்புறீங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் வந்து சயின்ஸுக்கு அப்பாற்பட்டது, நம்ம என்ன கருத்தை முன் வச்சிருந்தோம், அது வந்து சமயம் சார்ந்த கருத்தை முன் வச்சிருந்தாலும் சரி, அல்லது இயற்கை சார்ந்த கருத்தை முன் வச்சிருந்தாலும் சரி, அல்லது மனிதனுடைய சைக்காலஜி அல்லது வாழ்வியல் சார்ந்த கருத்தை முன் வச்சிருந்தாலும் சரி, மொராலிட்டி சம்பந்தப்பட்டு நம்ம என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் எடுத்துட்டு வந்துருவாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் சயின்ஸ்ல சொல்லியிருக்கா, இதெல்லாம் வந்து சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்களா, இதெல்லாம் சயின்ஸ் வந்து வேல்யூ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி, அது எந்த டாபிக்கா இருந்தாலும் சரி, அது பிக் பேங் தியரியா இருந்தாலும் சரி, எவல்யூஷனா இருந்தாலும் சரி, ஸ்பேஸ பத்தின சயின்ஸா இருந்தாலும் சரி, நம்ம நடைமுறையில் நடக்கக்கூடிய பயாலஜின்ற உயிரியலை பத்தின சயின்ஸா இருந்தாலும் சரி, நேச்சரை பத்தியா இருந்தாலும் சரி.
ம். ம். ம்.
ஆனா அதை கேட்கும் பொழுது நமக்கு வந்து என்ன ஒரு எண்ணம் ஏற்படும்னா, அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க உங்க சயின்ஸ்ல அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும்ல.
ம். ம்.
ஆனா உங்களோட வீடியோஸ பார்க்கும் பொழுது சயின்டிஸ்ட் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான யூடியூபர்ஸ் முன் வைக்கிறதுக்கும் நீங்க முன் வைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ம்.
அதுல உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் கொஞ்சம் தனித்துவமாகவும் இருக்குது, கொஞ்சம் நம்பகத்தன்மையாகவும் இருக்குது, லாஜிக்கலா கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இருக்குது.
ம்.
நீங்க வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, சயின்ஸ்ன்னு ஒருத்தர் கோட்டை போட்டு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அப்படின்றதுனாலயே அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
சோ அதுவும் மறு பரிசீலனைக்கு உட்பட்டது இல்லைங்களா?
பட்டதுதான்.
சோ அந்த வகையில நீங்க வந்து பல விஷயங்கள் பிக் பேங் தியரி பத்தி நீங்க பேசியிருக்கீங்க, எவல்யூஷன் பத்தி பேசியிருக்கீங்க. சோ இப்ப எங்களுக்காக இந்த சயின்ஸுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த சயின்ஸ் உடைய சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் பிக் பேங் ஆகட்டும், எவல்யூஷன் ஆகட்டும், ஒன் பை ஒன் அதுல வந்து ஒவ்வொருத்தையுமே அவங்க சமூகத்துக்குள்ளேயே முரண் இருக்கும்ல, அவங்க கம்யூனிட்டிக்குள்ளேயே முரண் இருக்கும்ல, அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ம். கண்டிப்பா. இப்ப வந்து பொதுவா எல்லா நாத்திகர்களுமே வந்துட்டு அறிவியலை முன் வச்சு பேசக்கூடிய நபர்களாக முன்பு கிடையாது.
Okay
ஓகேவா? இப்ப சமீபத்திய, அதாவது இந்த நியூ atheist மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த new atheist மூவ்மெண்ட்ல ஒரு சில அறிவுஜீவிகள்லாம் சில பேர் இருக்காங்க.
okay
அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானதான் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அவரு.
okay okay okay
அவங்க எல்லாம் ரிச்சர்ட் டாக்கின்ஸ், ஹிச்சன்ஸ், அந்த மாதிரி ஒரு 4 பேர் இருக்காங்க.
okay okay
அவங்க 4 பேரால தொடங்கப்பட்டதுதான் இந்த நியூ atheist மூவ்மெண்ட் அப்படிங்கிறது.
okay.
இவங்க வந்துட்டு அறிவியல் சார் நாத்திகம் பேசக்கூடிய நபர்கள்.
அறிவியல் சார்ந்த நாத்திகம்.
சார்ந்த நாத்திகம்.
ஓகே
புரிஞ்சுங்களா? இந்த அறிவியலை ஏன் இவங்க எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதான் ஹைஜாக் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காகவும், அவங்களோட சித்தாந்தத்துடைய என்ன சொல்றது, அவங்களோட சித்தாந்தத்தை வந்து நல்லது, இதுதான் ட்ரூ அப்படின்னு, உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு வெளி உலகத்துக்கு சொல்றதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அறிவியலை வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே. அறிவியல ஹைஜாக் பண்ணிட்டாங்களா?
ஹைஜாக் தான் பண்ணிட்டாங்க உண்மையை சொல்ல போனா.
Okay okay okay.
ஏன்னா ஏத்திஸ்டிக் ஐடியாலஜி அப்படிங்கிற அந்த ஐடியாலஜிக்கும் அறிவியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது. ஓகே.
கிடையாது. இப்போ அவங்க நமக்கு ஒவ்வொரு தடவை குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல.
ஆமா
இப்போ ஒரு நம்பிக்கையாளர்கள் இப்ப நம்ம பேசும்போது, இப்ப நம்மளாம் வெவ்வேறு நம்பிக்கைகள் சார்ந்து வந்திருக்கோம்.
ஆமா
அப்படிங்கும்போது நம்பிக்கையாளர்கள் பொதுவா பேசும்போது அறிவியலை முன்னிறுத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஏன்? நம்பிக்கைகள் வேறு, அறிவியல் வேறுன்னு பேசுறாங்க.
ஆமா
அதே போல இது ஒரு சித்தாந்தம், நம்பிக்கைங்கிறது அது ஒரு தனிப்பட்ட ஒரு ஐடியாலஜி, சயின்ஸ் அது ஒரு வேற ஒரு வகையான ஐடியாலஜில இருக்கு.
ஆமா. தனிப்பட்ட ஐடியா.
அதே போலதான் ஏத்திஸ்டுங்கிறது ஒரு தனி ஐடியாலஜி, சயின்ஸுங்கிறது ஐடியாலஜி.
கரெக்ட்.
ஆனா நம்மளே என்ன சொல்லுவாங்க, நீ இதை வந்து எடுத்துக்காத, கம்பைன் பண்ணாதன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஐடியாலஜியும் சயின்ஸையும் வந்து கம்பைன் பண்ணிப்பாங்க.
ஆமா. ஆன்மீகம் பேசுறவங்க சயின்ஸ் பேசக்கூடாது, அது பகுத்தறிவு சயின்ஸ் பேசலாம்.
சயின்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ஓகே. ஓகே.
ஆனா ஏன்னா சயின்ஸ் வந்து பகுத்தறிவுக்காக எழுதப்பட்டுச்சுன்னு அது இவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
சயின்ஸ் அப்படி பேசல.
ஆ.
அறிவியலாளர்களும் அப்படி எங்கேயுமே, அதாவது சயின்ஸ் பேசக்கூடிய சயின்டிஸ்டும் இல்ல அது சம்பந்தமான ஸ்காலர்ஸும் எங்கேயுமே அவங்க சொல்லவே கிடையாது, பேச கிடையாது.
அந்த மாரி பேசல. ஓகே. ஓகே.
அப்போ இவங்க வந்து ஹைஜாக் தான் பண்ணாங்க. அப்ப இந்த நியூ ஏத்திஸ்ட் மூவ்மெண்ட் வரக்கூடிய சமயத்துலதான் அறிவியலை ரொம்ப முன்னிறுத்தி அறிவியல் சார் நாத்திகம் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? அப்ப என்ன விஷயங்கள் அறிவியல்ல கண்டுபிடிச்சாலும் சரி, அந்த அறிவியல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை முன்னிறுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதிஸ்ட் அப்பப்போ ஏதிஸ்டோட பாயிண்ட் இன்னொன்னு கொடுப்பாரு. இதனாலதான் நான் சொன்னேன் கடவுள் இல்லைன்னு சொன்னேன், இதனாலதான் நான் சொன்னேன் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னேன், உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் முட்டாள்தனமாயிடுச்சு பத்தியா, உன்னுடைய கருத்து நீ இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்த கருத்தெல்லாம் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ ஓகே. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஓகே.
அப்போ அதுல ரொம்ப பிரதானமா வைக்கக்கூடியது எவல்யூஷன் இது வைக்கிற. ஏன்னா பிக் பேங்க்ல பெருசா முரண்பாடுகள்லாம் கிடையாது. பிக் பேங் தியரி சம்பந்தப்பட்டு பெருசா முரண்பாடுகள் கிடையாது.
ஓ.
பிரதானமா இருக்கிறது எவல்யூஷனை வச்சு கடவுளை மறுக்கக்கூடிய சூழல் இருக்கு. பிளஸ் இந்த நியூ ஏத்திஸ்ட் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களும் வந்து ரொம்ப ப்ரெஷரும் இருக்கு.
ஓகே.
அதாவது அறிவியல் கண்டுபிடிப்பு, நீங்க வந்து அறிவியல் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களே வந்து பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்கனால எங்கனால எங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கு. அதாவது சயின்டிபிக் ஃபீல்டுக்குள்ள ஏன்னா அந்த இந்த நியூ ஏத்திஸ்ட் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணவங்களையும் சில பேர் வந்து சயின்டிபிக் ஃபீல்டுக்குள்ள இருக்கிறதுனால அது ஒரு லாபி மாதிரி செயல்படுறதுனாலையும் அவங்களுடைய கருத்தை முன்னிறுத்துவதற்காகவே வந்துட்டு உள்ள வந்து நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகள், அதாவது அங்க ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு சயின்டிபிக் ஃபீல்ட்ல ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு,
ஓகே. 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 அதாவது நடுநிலையான ஒரு கண்டுபிடிப்ப முன் வைக்கவே முடியாது.
முன் வைக்க முடியறது இல்ல சயின்டிபிக் ஃபீல்டுக்குள்ள.
ஓகே. ஓகே.
அதுக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய நபர்களுடைய சத்தம் வந்து பெருசா கேட்கறது கிடையாது, சயின்டிபிக் ஃபீல்டுக்குள்ள கேட்கறது கிடையாது.
மழுங்கடிச்சிருப்பாங்க.
அது இருக்கு, அவங்களுடைய பேப்பர்லாம் சப்மிட் பண்ணப்படுது. ஏன்னா இவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நாங்களாம் அப்படி கிடையாது, நாங்களாம் நடுநிலை பேசாம எல்லாத்துக்கும் வாய்ப்பு தரவங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
Okay. Okay.
ஆனா அந்த வாய்ப்புல எப்படி இருக்கும்னா, அது ஏத்திஸ்ட் சம்பந்தப்பட்ட அந்த வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கும். அந்த மத்த இதெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, மத்த கருத்துக்களை எடுத்துக்க மாட்டாங்க.
Okay.
இவங்க தான் சொல்லுவாங்க, எந்த கருத்தா இருந்தாலும் நாங்க வந்து இது பண்ணிப்போம், அப்புறம் தப்பா இருந்தாதான் நாங்க இல்லைன்னு சொல்லுவோம்.
Okay. Ah. ஆ.
ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. அது அவங்க சார்ந்த கருத்து ஒருத்தர் சொன்னா மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அவங்க.
Okay. ஓகே.
சோ அதனால அத உலகத்திலே எல்லா எந்த இப்ப கல்வியா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு.
ஆமா.
அறிவியலை சார்ந்த அறிவியலை தவிர அவங்கள பொறுத்த வரைக்கும் அறிவியல மட்டும் அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருக்கிறாங்க.
ஆமா. ஓகே.
புரிஞ்சுங்களா? சோ அதுல பிரதானமா வைக்கக்கூடியது எவல்யூஷன் தான் பிரதானமா இருக்கு.
ஓகே.
இப்ப நம்ம பொதுவா நம்ம எவல்யூஷனை பத்தி பேசுவோம், நம்ம கண்டிப்பா அதை பத்தி டீட்டெயிலா நம்ம அதை பத்தி பேசுவோம்.
ஓகே.
ஆனா பிரதானமா அறிவியலை முன் வச்சு நம்பிக்கையை வந்து வேணான்னு சொல்றதோ, அதாவது அறிவியல் தான் எல்லாம், அறிவியல் தான் ட்ரூ அப்படின்னு சொல்றது அறிவியலுக்கே புறம்பான ஒரு விஷயம் ஆக்சுவலா.
ஓகே. ஓகே. ஓ!
ஏன்னா ஒரு சயின்ஸ் சொல்லக்கூடிய எந்த ஸ்டேட்மெண்ட் இருந்தாலும் அதுதான் ட்ரூ அப்படிங்கிறதுக்கு என்ன சயின்டிபிக் எவிடன்ஸ் இருக்கு அவங்க கிட்ட?
கரெக்ட்.
அப்படி சொல்ல முடியாது. சயின்ஸும் அப்படி ஒர்க் ஆகாது ஆக்சுவலா.
ஆமா.
ஏன் அப்படி ஒர்க் ஆகாது அப்படின்னா, இப்போ சயின்ஸோடைய ஒரு பியூட்டியே என்ன அப்படின்னா, அது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீ கண்டுபிடிக்குது அப்படின்னா அதை வச்சுட்டு இன்னொரு வரும்போது இந்த விஷயம் தவறா இருந்தா அது தவறு சொல்லு.
ஓகே.
இந்த பியூட்டி அவங்க சொல்றது கரெக்ட் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆ.
அது கரெக்டா உண்மையை சொன்னா சயின்ஸ் அதுதான் இது.
ஓகே.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டாச்சு, ஆனா அதுதான் 100% உண்மை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப 100% உண்மை அப்படிங்கிறது இன்னொரு தியரி வரும்போது எப்படி மாற்றப்படும்?
அப்புறம் நீ ஏத்துக்க மாட்டேன்னு அர்த்தமாகும்.
ஆமா, அப்படி மாற்றப்பட முடியாது.
ஆ.
புரிஞ்சுங்களா? சயின்டிஸ்ட் பீப்புளும் அப்படி அவங்கள தன்னை பிரதிபலிச்சது கிடையாது.
ஓகே.
எப்பயும் ஒரு வரும்போது இதுதான் 100% உண்மை அப்படின்னு சொல்லி தன்னை பிரதிபலிச்சது கிடையாது.
ஓகே.
இது இருக்கலாம் அப்படின்னு தான் பிரதிபலிப்பாங்க. அதனாலதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரூஃபுக்கும் எவிடன்ஸ்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு வார்த்தையின் அடிப்படையில.
ஓ, ப்ரூஃப் வேற, எவிடன்ஸ் வேற.
எவிடன்ஸ் வேற. ப்ரூஃப்ங்கிறது 100% ஒரு விஷயத்த சொல்றதுதான் ப்ரூஃப்.
Okay. Okay.
புரிஞ்சுங்களா? எவிடன்ஸ் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. எவிடன்ஸ்ங்கிறது நீங்க புதுசா ஒரு விஷயங்கள் வந்துச்சுன்னா மாற்றப்படல. இப்போ ஒரு கொலை நடந்துச்சு, கொலைக்கு என்ன சொல்லுவாங்க?
Okay.
எவிடன்ஸ் தான் சொல்லுவாங்க, ப்ரூஃப்னு சொல்ல மாட்டாங்க. எப்ப ப்ரூஃப்னு சொல்லுவாங்கன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்லி ப்ரூவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay.
ஹென்ஸ் ப்ரூவ்னு கடைசியில தான் போடுவாங்க.
சோ அப்ப ப்ரூஃப்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் அதை மாத்த முடியாது.
முடியாது, மாற்ற முடியாதுங்கிறத விட அதுக்கு வலு சேர்க்கிற வகையில வேணா திரும்பி எவிடன்ஸ் வரலாம், கூடுதல் ஆதாரம் வரலாம்.
கூடுதல் ஆதாரம். ஓகே.
தவிர கொலையாளி இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான், அது ஹென்ஸ் ப்ரூவ்.
ஓகே. ஓகே.
புரிஞ்சுங்களா?
ஓகே.
அதுக்கு நீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது. அதுக்கப்புறம் திருப்பி இந்த இந்த ப்ரூஃப்னு சொல்லி இன்னொரு ப்ரூஃப் இல்ல, இவன் கொலையாளி இல்ல, இவன் தான் கொலையாளின்னு சொல்ல முடியாது.
இல்ல, இவதான் சொல்ல முடியாது.
அது வரைக்கும் அது எவிடன்ஸ் தான். புரிஞ்சுங்களா?
ஓகே.
ஸோ சயின்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய கருத்து வைக்கும் போது அப்படி எவிடன்ஸ் பேஸா தான் வைக்கும்.
ஆ.
எவிடன்ஸ் தான் முன்வைக்கும்.
ஆ.
புரிஞ்சுங்களா? எவிடன்ஸ் வந்து ப்ரூஃப் கிடையாது. It is not 100% true.
O. O.
It is not வந்து ரிலேட்டிவ், அதாவது என்ன சொல்றது, சர்டைன் ட்ரூன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சர்டைன் தான் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது சயின்ஸ்னா.
கிடையாது. ஓகே.
அப்படி இருந்தாலும் அது அறிவியல் கிடையாது.
ஆ.
ஆனா இன்னைக்கு இந்த அறிவியல் சார் நாத்திகம் பேசக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லாமே அப்படி சர்டைனா பேசுறாங்க.
ஆ.
கடவுள் இல்லைங்கிற சர்டைனா வைக்கிறது, இல்ல ஒரு நம்பிக்கை இல்லைங்கிறது ரொம்ப சர்டைனா வைக்கிறது.
ஆ. நான் சொல்றத ஃபைனல்.
நான் சொல்றதா ஃபைனல், இனி அறிவியல் இனி சொல்லவே சொல்லாது அப்படின்னு அந்த அடிப்படையில அவங்க அதை முன்வைக்கிறாங்க.
ஓகே. ஓஹோ!
ஏன்னா சயின்ஸ்ல நிறைய அந்த மாதிரி ஏகப்பட்ட அது பிரச்சனைகள் சொல்ல முடியாது. அந்த சயின்ஸ் அப்படிதான் இயங்கும்.
Okay.
இப்ப சயின்ஸ் வந்து ரிவைசபிள், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மாற்றக்கூடிய தன்மை கொண்டது.
Okay.
சயின்ஸ்ல வந்து இப்ப நீங்க ஒரு கண்டுபிடிப்பீங்க. இப்ப நம்ம ஊருக்கு பாஷையில சொல்ல அது வந்து பிளாக் ஸ்வான் ப்ராப்ளம் சொல்லுவாங்க, இண்டக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஊர் காக்காவை எடுத்துப்போம்.
Okay.
இப்போ ஒருத்தர் உட்காந்து ஆய்வு செய்யறாரு. ஊர் ஃபுல்லா ஆய்வு செஞ்சுட்டு உலகத்துல ஃபுல்லா கருப்பு காக்கா மட்டும்தான்ப்பா இருக்கு அப்படின்னு முடிவு செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க.
Okay.
இப்ப இவங்க கையில கொடுத்தோம்னா அவங்க அப்படித்தான் முடிவு செய்வாங்க.
Okay.
என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்துல வெறும் கருப்பு காக்கா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு முடிவு செய்வாங்க.
Okay.
இப்ப நாளைக்கு ஒரு வெள்ளை காக்கா கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவாங்க?
Okay. Correct.
இப்ப முன்னாடி சட்டைன்னா அவங்க பேசிட்டாங்க, 100% கருப்பு காக்கா இருக்கு மட்டும், கருப்பு காக்கா இருக்குது அப்படின்னு பேசிட்டாங்க. இப்ப வெள்ளை காக்கா வரும்போது என்ன பண்ணுவாங்க?
Okay.
அதுக்கு இன்னொரு பேர் தான் வைப்பாங்க இவனுங்களா இருந்தா.
Okay.
அது காக்கா கிடையாது, அது வேற ஒண்ணு அப்படின்றாங்க.
Okay. Okay. Okay.
So அதுதான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சயின்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, இப்போதைக்கு நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் எனக்கு கருப்பு தான் காக்கா கிடைச்சிருக்குது, ஸோ இதை எவிடன்ஸ், இனி வேற வரலான்னு சொல்லி பிரசன்ட் பண்ணிடுமே அப்படின்னு சொல்லி போட்டு பிரசன்ட் பண்ணும்.
Okay.
ஆனா இவங்க அப்படி பிரசன்ட் பண்ண மாட்டாங்க. இந்த அறிவியல் சார் நாத்திகம் பேசுறவங்க அப்படி பிரசன்ட் பண்ண மாட்டான்.
Okay. Okay.
உண்மையான சயின்ஸ் பேசக்கூடிய இப்படிதான் பிரசன்ட் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி அப்ப வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மாத்துவாங்க, இன்னைக்கு வெள்ளை காக்காவும் இருக்கு அப்படின்னு சொல்லி மாத்துவாங்க.
Okay.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள வந்து இருக்கு. இந்த சயின்ஸ் சம்பந்தப்பட்ட ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் இருக்குது.
Okay.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்துட்டு இப்போ ஒரு பிக் பேங் பேசுறாங்க, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் இருக்கு. நிறைய பேர் இப்ப கூட பாத்தீங்கன்னா பிக் பேங் கூட சேர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டெடி ஸ்டேட் தியரி அப்படின்னு சொல்லி அது முன்ன காலத்துல இருந்து இன்னும் சில பேர் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்டெடி ஸ்டேட்னா பிரபஞ்சம் வந்து நிலையாக எப்பயுமே இருக்கு, அது எங்க இருந்தும் தொடங்கப்படல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தியரியும் வைக்கப்படுது.
Oh. Okay.
அப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் பிஹைண்ட் இருக்குது, இல்ல ஏலியன் மூலியமா வந்தது அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஓ.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பிக் பேங்க்லேயே வந்துட்டு இப்போ ரோஜர் பென்ரோஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்.
ஆ.
One of greatest physics தான் Penrose அப்படின்னு one of the greatest physicist தான்.
Roger Penrose.
அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் வந்து தொடக்கம் கிடையாது, பிரபஞ்சத்துக்கு முன்னாடி பல பிரபஞ்சங்கள் இருக்கு, அதுல இருந்து வந்து அதோடைய முடிவு தான் இப்போ தொடக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
Oh. யோ. ஓகே.
ஸோ அது மாதிரி different kind of multiverse theories மாதிரி ஏகப்பட்ட கைண்ட் ஆஃப் தியரிஸ் இது இருக்கு.
ஓ.
எவல்யூஷன் எடுத்தீங்கன்னா எவல்யூஷனுக்கும் ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் ஏகப்பட்ட தியரிஸ் இருக்கு.
ஓகே.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஏன் இந்த ஒரே தியரி மட்டும் பேசணும்?
ஆ.
எது அதிகமாக பேசப்படுதோ அதை மட்டுமே. இப்ப நம்ம சின்ன வயசுல எல்லாம் பிசிக்ஸ் படிக்கும் போது ஆட்டம்க்கு ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ரக்சர் படிச்சிருப்போம். பிசிக்ஸ் எல்லாம் படிக்கும் போது அது வந்து தர்பூசணி இதுல இருந்துச்சு, எலக்ட்ரான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் சரி சேர்த்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
எவல்யூஷன் நீங்க என்னைக்காவது ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் படிச்சிருக்கீங்களா?
இது வரைக்கும் தெரியும்.
ஆனா இருக்கு. எவல்யூஷனுக்கும் ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் இருக்கு. ஆனா அதை பத்தி சொல்றது கிடையாது.
ஓ!
ஏன்னா திரும்பி இவங்க சொல்ற மாதிரி அது வந்து அறிவுசார் நாத்திகத்தை வந்து முன்னிறுத்தி பேசுறதுனால இந்த ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் பத்தி பேசுறது கிடையாது. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூப்லயே வந்து சயின்ஸ் பத்தி பேசுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் பத்தி சொல்றது கிடையாது.
சொல்லவே மாட்டாங்க.
நான் என்னன்னா சொல்லிட்டு நீ அதை கரெக்ட்னு கூட சொல்லிக்கோ.
ஆ. கரெக்ட்.
நீ வந்து ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் பிரசன்ட் பண்ணிட்டு நான் வந்து என்ன சொல்ல போறேன், டார்வின் சொல்லக்கூடிய எவல்யூஷன் தியரி தான் நான் நம்புவேன் அப்படின்னு நீ சொல்லிட்டு போய்க்கோ, பிரச்சனை இல்லை எனக்கு.
ஆ. ஓகே. ஓ! பிரச்சனை.
ஆனா நீ இதை பிரசன்டே பண்ணாம வெறும் டார்வின் தியரி மட்டும் தான் தப்பு கரெக்ட், அப்ப அது வந்து வேணும், அது வந்து அப்ப வேணும்னா மறைக்கிற மாதிரி தான்.
அப்ப மத்ததெல்லாம் மறைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா அதுல வந்து அவங்களுக்கான அவங்க உடன்படுற மாதிரியான தியரிலாம் அந்த தியரி பிரதிபலிக்கல சயின்ஸ்ல, புரிஞ்சுங்களா?
Okay, okay.
அதனாலதான் அவங்க வேணும்னே மறைக்கிறாங்க. இப்ப பிக் பேங் தியரி பேசுறாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் பத்தி பேசு, பேசிட்டு பிக் பேங் தியரி கரெக்ட் நீ சொல்லிக்கோ.
ஆ. Okay.
எனக்கு நான் பிக் பேங் தியரி தான் கரெக்ட்னு தோணுது, நான் அதான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீ அதுக்கு உன்னோட எவிடன்ஸ் வந்து நீ பிரசன்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை.
Okay. Okay.
ஆனா வந்து இந்த மற்ற ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ் அவங்க பேசுறது கிடையாது. சோ இது இந்த மாதிரி தொடர்ச்சியா அறிவியல் சார் நாத்திகம் பேசக்கூடிய ஆட்கள் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்களை மறைச்சிக்கிட்டே வராங்க.
Okay.
சயின்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மறைச்சிட்டே வராங்க.
Oh. Okay.
ஆனா சயின்ஸ் அப்படி மறைக்கிறது கிடையாது. சயின்ஸோட விஷயங்களை அப்படி மறைக்கிறது கிடையாது.
Okay.
Science நார்மலா எப்படி நடந்துட்டு இருக்கோ அது மாதிரி உள்ள அரசியல் தான் இருக்கு. அந்த அரசியலோட சேர்ந்து சில சில நபர்கள் போராடுவாங்கல்ல, அந்த போராட்டங்களும் அவங்களுடைய உலகத்துக்குள்ளாரையும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
Okay.
So அதான் சயின்ஸோட பேஸ், ஆக்சுவலா பேசிக்கான ஒரு விஷயங்கள் ஆக்சுவலா.
Okay, okay. ரொம்ப ரொம்ப அருமையா சயின்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய சில முரண்கள், அதை எப்படி காலங்காலமா எப்படி கையாண்டு வந்திருக்காங்க, அதை பத்தின உங்களுடைய பார்வையை ரொம்ப அருமையா வந்து எடுத்து வச்சீங்க. இனி வர அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல ஒவ்வொரு தகவலை பத்தியும், அதாவது பிக் பேங் ஆகட்டும் அல்லது எவல்யூஷன் ஆகட்டும், ஒவ்வொன்றத்தை பத்தியும் நம்ம டீடைலா பேசுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? நன்றி சார்.